குருத்தோலை பயணத்திற்கும் கல்வாரி பயணத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? இந்த வேறுபாடை நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏனெனில் இந்த இரண்டு பயணங்களிலும் உடன் பயணித்தவர்கள் யூதர்கள், எருசலேம் நகரத்து மக்கள். அவர்களின் மனநிலை இரண்டு நாட்களிலும் வெவ்வேறாக இருந்ததால் அந்த வேறுபாட்டை நாம் அறிந்து நம் மனநிலையை சரி செய்து கொள்ள வேண்டும். முதலாவது, குருத்தோலை பயணத்தில் மக்கள் மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் இயேசுவை புகழ்ந்தனர். கல்வாரி பயணத்தில் ஏளனத்தோடும் பரிகாசத்தோடும் நிந்தனையோடும் அவமானப்படுத்தினர். குருத்தோலை பயணத்தில் மெசியாவே, இயேசுவே, எங்களை மீட்டருளும், எங்களை விடுவித்தருளும் என்று ஆரவாரமிட்டனர். கல்வாரி பயணத்தில் இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டனர். குருத்தோலை பயணத்தில் தங்கள் மேலுடைகளை அவிழ்த்து இயேசுவின் பாதையில் வரிசையாக கீழே விரித்தனர். கல்வாரி பயணத்தில் இயேசுவின் ஆடைகளை உரித்து அவரை நிர்வாணமாக்கினர். குருத்தோலை பயணத்தில் கழுதை இயேசுவை சுமந்தது. கல்வாரி பயணத்தில் இயேசு சிலுவையை சுமந்து சென்றார். குருத்தோலை பயணத்தில் மக்கள் அனைவரும் இயேசுவை கொண்டாடினர். கல்வாரி பயணத்தில் அவரை தூற்றி கைவிட்டு சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுத்தனர். ஒரே கூட்டத்து மக்களின் இந்த மாறுபட்ட செயல்பாட்டுக்கு காரணம் அவர்களின் மந்தை மனநிலையே. சூழலுக்கு தக்கவாறு தங்களை தகவமைத்துக் கொள்ளாமல் எப்போதும் ஒரே மனப்பாங்கை, குருத்து ஞாயிறுக்கான மனப்பாங்கை கொண்டு நாம் வாழ்ந்தால், திருவழிபாடு ஏழு ஒன்பது பத்தில் கூறப்படுவது போல வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்தும் மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள் என்று வெளிப்படுத்தப்பட்ட அந்த மக்களுள் வெண் தொங்கலாடை அணிந்த மக்களுள் ஒருவராக நாமும் மாறலாம்.